ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள நம்ம பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதிக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே வந்து அறுபது வருஷத்துக்கு அப்புறம் மகா கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. சாமியை போயிட்டு இந்த பக்கம் நேருக்குள்ள பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி சைடில் வந்துடணும், ரைட் சைடில். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நிறைய மரங்கள் மண்ணெல்லாம் இருக்கும். இந்த பக்கமாக வந்தால் நம்ம தேருக்கு, முருகருடைய தேருக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த லாஸ்ட்டாக கடல் பீச்சுக்கு பக்கம் அந்த அந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த ஓமக்குண்டம் எக்கியம் வளர்க்குறது சொல்லுவாங்கள்ல, அது வந்து பண்ணியிருந்துருக்காங்க. அந்த இடமும் அங்கே இருக்குது. அங்கே நம்ம பாம்பன் சாமிகள் சாமியோடைய சிலையும் அங்கே வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் அதையும் பார்த்துட்டு வந்தோம். இங்கே தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு சூப்பரான ஒரு மூமெண்ட்டு. நாங்கள் ரொம்ப நாள் கோபிநாத் சாரை, ஜேஎஸ்கே கோபிநாத் சாரை வந்து மீட் பண்ணணும்னு நினச்சிருந்தோம். நாங்கள் பார்த்தோம். அவர்கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டவுட் கேட்டோம். இப்போ அவர் இன்டர்வியூ கொடுக்கறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வந்து கலாட்டா சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதான் இப்போ பார்க்குறோம். அவர் பேசி முடிச்சதும் நாங்கள் வெயிட் பண்ணி நாங்கள் அவரை மீட் பண்ணோம்.
இந்த நேரத்துல நான் கலாட்டா டிவிஎம் சேனலை மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா முருகர் யுகம் சொல்லி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடத்துறீங்க. நானும் அதை பார்த்தேன். அது வந்து எப்படி அந்த முருகனே உங்க இதை யார் எடிட்டரோ இல்லை யார் நிர்வாகத்தினர் கொண்டு வந்தாலும் அவங்க மனசுல உட்கார்ந்து இந்த தலைப்புல பண்ண வச்சிருக்காருன்னு நான் பார்த்தேன். ரொம்ப நன்றி எல்லா புகழும் முருகனுக்கு.
இப் ஏன் அவர் பேசுறது ரொம்ப நேரம் காட்ட முடியலன்னு பார்த்தீங்கன்னா, நான் லைவ் போட்டிருந்தேன், அதில் நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் முடிஞ்சால் லைவில் போய் பாருங்கள். அவ்வளோதான். நாங்கள் வந்து இப்போ சாமியை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக நாங்கள் இப்போ ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரமாக வெயிட் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பி ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரணும்னு பிளான் பண்ணோம். எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு, இன்றைக்கி வந்து சஷ்டி அப்படின்றதுனால நாங்கள் விரதம் இருந்து காலை இன்றைக்கி வந்து வெத்தலை விளக்கு போட்டு எங்கள் வேண்டுதலை முடிச்சிட்டோம். பாய்.